கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் உங்களை பார்ப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் பிரியமானவர்களே. இந்த நாளிலும் உங்களை பலப்படுத்தும்படியாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்துல நான் சொல்லுகிறேன். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் அருமையாய் சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. பிரியமானவர்களே, அநேக குறைகள், அநேக ஆசீர்வாதம் இன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஹல்லேலூயா. அவர் நம்மை ஐஸ்வர்யவான் ஆக்குவதற்கு தம்மை தாமே அவர் என்ன செய்தாரோ தாழ்த்தினார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை பொல்லாங்கிலிருந்து விடுதலை ஆக்கவும் ஆசீர்வதிக்கவுமே பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்முடைய குறைகளை எல்லாம் நீக்கும்படியாக தேவன் தாம் இந்த பூமியில நமக்காக வந்தார், பாடுகளை ஏற்றுக்கொண்டார், அவர் மரித்தார். இந்த நாளிலும் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி சதா காலங்களிலும் உங்களோடு கூட நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த தேவன். ஹல்லேலூயா. அந்த தேவன் நிச்சயமாய் உங்கள் குறைகளை எல்லாம் நிறைவாக்குவார். உங்களுடைய இல்லாமையை கர்த்தர் மாற்றி போடுவார். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை விசுவாசிப்போம், அவர் மேல் பற்றுதலாய் இருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.